பெண்களே, படுக்கையறையில் நீங்க செய்யும் இந்த தவறுகள் தான் உங்க கணவருக்கு பிடிக்காமல் போகுது. திருமண வாழ்க்கையில் உடலுறவு என்பது வெறும் உடல் சந்தோஷம் மட்டும் அல்ல. அது அன்பு, புரிதல், மகிழ்ச்சி ஆகியவற்றை பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு வழி. அதனால் இருவரும் சேர்ந்து முயற்சி செய்யும்போது தான் உண்மையான சந்தோஷம் கிடைக்கும். ஆண்களுக்கு சில விஷயங்கள் மிகுந்த விரக்தியையும் சங்கடத்தையும் தரும். பெண்கள் தவறுதலாக செய்யும் சில பழக்கங்கள் படுக்கையறையில் உணர்ச்சியை கெடுக்கும். அந்த பிழைகளை தவிர்த்தால் உங்கள் பாலியல் வாழ்க்கை இன்னும் அழகாக மாறும். ஒன்று, போலி உச்சக்கட்டம். சில பெண்கள் நான் உச்சக்கட்டம் அடைந்துவிட்டேன் என்று நடித்துக் கொள்வார்கள். இது ஆரம்பத்தில் தெரியாமல் போகலாம், ஆனால் பின்னர் ஆண்கள் உணரும்போது அது அவர்களுக்கு மனவருத்தம் தரும். உங்கள் உண்மையான உணர்வுகளை மறைக்காமல் பகிர்வது நல்லது. இரண்டு, விருப்பங்களை பகிராமல் இருப்பது. உங்களுக்கு பிடித்ததும் பிடிக்காததும் பற்றி உங்கள் கணவரிடம் பேசாமல் இருப்பது தவறு. திறந்த மனதுடன் உரையாடினால் தான் இருவரும் உண்மையான மகிழ்ச்சியை அனுபவிக்க முடியும். மூன்று, சோர்வின் பெயரில் எப்போதும் தவிர்ப்பது. ஒரு நீண்ட நாளுக்குப் பிறகு ஆண்கள் சற்று உற்சாகமாக இருக்க விரும்புவார்கள். ஆனால் ஒவ்வொரு முறையும் சோர்வு காரணம் காட்டி தவிர்த்துவிட்டால் அவர்கள் மனமுடைந்து போவார்கள். அதனால் புதிய விஷயங்களை முயற்சி செய்து உற்சாகத்தை காப்பாற்றுங்கள். நான்கு, படுக்கையறையிலேயே மட்டுப்படுத்துவது. ஒவ்வொரு முறையும் ஒரே இடத்தில் இருப்பது சலிப்பை தரும். சில சமயம் கிச்சன், ஹால், மாடி அல்லது குளியலறை போன்ற இடங்களில் புதுமையை முயற்சி செய்யுங்கள். இடம் மாறும் போது உணர்வும் மாறும். ஐந்து, அதிகமாக பேசுவது. உடலுறவின் போது தேவையற்ற பேச்சு உற்சாகத்தை கெடுக்கும். புலம்பல், வீட்டு வேலை, குழந்தைகள் விஷயம் போன்றவற்றை பேச வேண்டிய நேரம் அது அல்ல. அந்த தருணத்தில் கவனம் சிதறாமல் இருக்க வேண்டும். ஆறு, ஒத்திசைவின்மை. உடலுறவு ஒரு இணைந்த அனுபவம். உங்கள் வேகத்தை மட்டும் கவனித்து துணையின் உணர்வை புறக்கணிப்பது தவறு. ஒருவருக்கொருவர் சீராக ஒத்திசைந்து செல்லும்போது தான் உண்மையான இன்பம் கிடைக்கும். இந்த சிறிய பழக்கங்களை தவிர்த்தால் உங்க உறவு இன்னும் உற்சாகமாகவும் ஆழமாகவும் மாறும்.